எல்லாருக்கும் வணக்கம். நான் pradeep பேசுறேன். Pradeep Vijayan இந்த ஆக்டரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்க ஒரு ஆக்டர். இவரோட பேர் உங்களுக்கு ஃபெமிலியரா இல்லைனா கூட நான் எடிட்டர் கிட்ட சொல்லி போட்டோ போட சொல்றேன். போட்டோவை பாத்தீங்கன்னா கண்டிப்பா இவர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறைய படங்கள்ல இவர் சின்ன சின்ன வேஷங்கள்ல நடிச்சிருக்காரு. வில்லனா நடிச்சிருக்காரு, காமெடியனா நடிச்சிருக்காரு, நிறைய குணச்சித்திர கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. தெகிடி, இரும்பு திரை, ஏன் இப்ப ரிலீஸ் ஆன மகாராஜா படத்துல கூட நடிச்சதா சொல்றாங்க. நான் இன்னும் படம் பார்க்கல. யாருன்னா படம் பார்த்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இவரை எல்லாரும் பிலிம் இண்டஸ்ட்ரியில பப்புன்னு தான் கூப்பிடுவாங்களாம். இவருக்கு இன்னும் திருமணம் ஆகல போல. தனியா தான் சென்னை பாலவாக்கம் பகுதியில வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இவரோட நண்பர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவரை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. போன் அடிச்சா இவர் போனே எடுக்க மாட்டாரு. ரிங் பாட்டு போயிட்டு இருக்கு. இப்படியே தொடர்ந்து 2 நாள் இவரை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா இவரை கான்டாக்ட் பண்ண முடியல. அதனால வேற வழி இல்லாம இவரோட நண்பர் ஒருத்தர் என்ன பண்றாரு, இவரோட வீட்டுக்கே போறாரு. இந்த மாசம் ஜூன் 12ஆம் தேதி தான் போறாரு. போய் வீட்டு கதவை தட்டி பார்த்தா வீட்டு கதவு உள்பக்கமா தாழிட்டு இருக்கு. கதவு திறக்க மாட்டேங்குது. இவரும் ரொம்ப நேரமா தட்டி பாக்குறாரு. யாருமே வந்து கதவை ஓபன் பண்ணல. அதனால இவரோட நண்பர் என்ன செய்யறாரு, டைரக்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாரு. போலீஸ் என்ன பண்றாங்கன்னா தீயணைப்பு படையினரை கூட்டிட்டு வந்து அந்த வீட்டோட கதவை உடைக்கிறாங்க. அந்த கதவை உடைச்சு பார்த்தா உள்ள Pradeep Vijayan அவர்களோட பிணம் இருக்கு. இது வரைக்கும் வந்த தகவல்கள் என்னன்னா, Pradeep Vijayan அவர்களோட தலையில அடிபட்டிருக்கு. அவர் பாத்ரூம்ல தான் விழுந்து கிடந்ததா சில நியூஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் சொல்லுது. அண்ட் அவர் எப்படி மரணம் அடைஞ்சிருக்கலாம்னு கணிக்கிறாங்கன்னா, ஹார்ட் அட்டாக்னாலையும் தலையில அடிபட்டதுனாலையும் இறந்ததா நினைக்கிறாங்க. கொஞ்ச நாட்களாவே இருக்கு, மூச்சு பிரச்சனை இருந்ததாகவும் சொல்றாங்க. பட் இதெல்லாம் வெறும் கணிப்பு மட்டும்தான். Pradeep Vijayan எப்படி இறந்தாருன்னு இன்னும் கன்ஃபார்மா தெரியல. அவரோட உடலை உடல் கூறு ஆய்வுக்கு அனுப்பிச்சிருக்காங்க போலீஸ். இனிமேல் தான் நமக்கு டீடைல்ஸே தெரியும். இந்த வீடியோ Pradeep Vijayan அவர்களோட மரணத்தை பத்தின வீடியோ கிடையாது. Pradeep Vijayan அவர்கள் எப்படி இறந்தாங்கன்றத இனிமேல் தான் டாக்டர்ஸும் போலீஸும் சொல்லணும். சோ அதை பத்தின வீடியோ இது கிடையாது. அப்ப இந்த வீடியோ எதற்கான வீடியோ ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சில நாட்களாவே நியூஸ்ல கவனிச்சிருக்கீங்களா, திடீர் மரணங்கள், அதாவது சடன் டெத் பத்தின செய்திகள் அடிக்கடி நம்ம செய்தி ஊடகங்கள்ல பாத்துக்கிட்டே இருக்கோம். இன்ஃபேக்ட் அப்ராக்சிமேட்டா 1.5-2 மாசத்துக்கு முன்னாடி தான், ஏப்ரல் மாசத்தோட இறுதியில ரிம்ஷான்ற ஒரு 18 வயசு பொண்ணு அவங்க கசினோட ஹல்தி செரமனில டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போதே நெஞ்ச புடிச்சுக்கிட்டு மயங்கி கீழே விழுந்தாங்க. என்னாச்சுன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பார்த்தா 18 வயசு பொண்ணுங்க, சாகிற வயசே கிடையாது. நல்லா இருந்த பொண்ணு, நல்லா நடனம் ஆடிட்டு இருந்த பொண்ணு. ஏன் புனித் ராஜ்குமார் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் போது கார்டியக் அரெஸ்ட் ஆகி இறந்தார். ஏன் இந்த வீடியோவை நாங்க உருவாக்கிட்டு இருக்கும் போது கூட ஒரு நியூஸ் வந்துச்சு. பாண்டிச்சேரியில ஹரிஹரன்ற ஒரு 24 வயது பையன் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கும் போது இன்ஜுரி ஆகிலாம் இறக்கல, திடீர்னு மயங்கி விழுந்து இறந்துட்டான். இந்த மாதிரி சடன் டெத் பத்தின நியூசஸ் தொடர்ந்து நம்ம செய்தி ஊடகங்கள்ல பாத்துக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் சாம்பிள் மட்டும்தான். நீங்களே இந்த மாதிரி எத்தனை செய்தியை இது வரைக்கும் பார்த்திருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. சோ இந்த வீடியோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Pradeep விஜயனோ புனித் ராஜ்குமாரோ ரிம்ஷாவோ ஹரிஹரனோ பத்தின வீடியோ கிடையாது. தனி மனிதர்களை பத்தின வீடியோ கிடையாது. ஏன்னா அவங்க எப்படி இறந்தாங்கன்றதுக்கான காரணம் நமக்கு தெரியாது. அப்போ இது எதை பத்தின வீடியோனா, இந்தியால இப்படி சடன் டெத்ஸ் நடக்குது, திடீர் மரணங்கள் நடக்குது, அதை நம்ம அடிக்கடி செய்தி ஊடகங்கள்ல பாக்குறோமே. இந்த செய்திகளுக்கான காரணத்தை, இந்த சடன் டெத்துக்கான காரணத்தை தேடுற ஒரு பதிவு தான் இது.
IJMR, Indian Journal of Medical Research, இவங்க ICMR flagship Journal. இந்த ஜேர்னல்ல நவம்பர் மாசம் 2023ஆம் ஆண்டு அப்ராக்சிமேட்டா ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிகல் ஒன்னு ரிலீஸ் பண்றாங்க. அந்த ஆர்டிகலோட பேரு factors associated with unexplained sudden deaths among adults aged from 18 to 45 years in India. அதாவது இந்தியாவில் 18ல இருந்து 45 வயசுக்குள்ள இருக்க திடீர் மரணங்களால இறந்தவங்களை பத்தின ஆய்வு இது. அவங்க ஏன் இறந்தாங்க, அவங்க இறப்போட என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் அசோசியேட் ஆயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிற ஆய்வு இது. இது அபிஷியலா ICMR ஆல செய்யப்பட்ட ஒரு ஆய்வு. இந்த ஆர்டிக்கலோட லிங்கை கூட நான் கீழே தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஆய்வோட பேக்ரவுண்ட் அண்ட் அப்ஜெக்டிவ் என்னன்னா, கோவிட்-19க்கு பிறகு நிறைய சடன் டெத்ஸ், அதுவும் 18ல இருந்து 45 வயது உட்பட்டவங்க எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத காரணத்தினால இறக்குறாங்க. அவங்களுக்கும் கோவிட்-19 இன்ஃபெக்ஷனுக்கும் சம்மந்தம் இருக்கா, அவங்களுக்கும் வேக்சினுக்கும் சம்மந்தம் இருக்கா என்பதை ஆராய்வதுதான் இந்த ஆய்வுடைய அப்ஜெக்டிவ். இந்த ஆய்வுல அவங்க என்ன பண்றாங்கன்னா, 47 டெரிட்டரி கேர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டேட்டாஸை கலெக்ட் பண்றாங்க. இவங்க கலெக்ட் பண்ண டேட்டாஸ்க்குலாம் சில கிரைட்டீரியாஸ் வச்சிருக்காங்க. நம்பர் 1, இறந்த நபர் 18ல இருந்து 45 வயசுக்குள்ளதான் இருக்கணும். நம்பர் 2, அவங்க திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்கணும், அதாவது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி 24 மணி நேரத்துக்குள்ள இறந்திருக்கணும். நம்பர் 3, அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறதுக்கு 24 மணி நேரம் முன்னாடி வரைக்கும் ஹெல்த்தியா இருந்திருக்கணும், உடல்ல எந்த பெரிய பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கணும். அண்ட் இறந்தவங்க எந்த காலகட்டத்துக்குள்ள இறந்தவங்களா இருக்கணும்னா, கோவிட்-19 இந்தியாவுக்கு வந்த பிறகு, இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி 2021ல இருந்து மார்ச் மாசம் 2023க்குள்ள வரைக்கும் திடீர் மரணத்தினால இறந்தவங்களோட டேட்டாவா இருக்கணும். இந்த டேட்டாவை ICMR collect பண்ண பிறகு இந்த டேட்டாவோட என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, முதல்ல இறந்தவங்களோட வயது ஏஜ், ரெண்டாவது ஜெண்டர் பாலினம், மூன்றாவது அவங்க வசிக்கிற பகுதி, எந்த பகுதியில வசிக்கிறாங்க, நான்காவது அவங்க கோவிட்னால இதுக்கு முன்னாடி இன்ஃபெக்ட் ஆனாங்களா இல்லையா, அஞ்சாவது அவங்களுக்கு வேக்சினேஷன் போட்டாங்களா இல்லையா, ஆறாவது இந்த ஃபேமிலியில ஆல்ரெடி திடீர் மரணங்கள் ஏற்கனவே நிகழ்ந்திருக்கா, அதற்கான ஹிஸ்டரி இருக்கா, வரலாறு இருக்கா, அடுத்து இறந்தவர் ஸ்மோக் பண்ணுவாரா, அவர் சிகரெட் பீடி எதுனா குடிப்பாரா, ஏதாவது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுவாரா, ஆல்கஹால் அதிகமா அடிப்பாரா, சாகரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பயங்கரமா சரக்கு அடிச்சிருக்காரா, அதிகமா குடிச்சிருக்காரா, இல்ல அதிகமா உடற்பயிற்சி செஞ்சிருக்காரா அப்படின்னு எக்கச்சக்க ஃபேக்டர்ஸோட டேட்டாவை கலெக்ட் பண்றாங்க. இந்த ஆய்வோட முடிவுகள் நம்ம யூஸ்வலா யோசிக்கிறதுக்கு, காமன் பீப்புள் யூஸ்வலா யோசிக்கிறதுக்கு எதிர்மறையா முடிஞ்சது. இந்த ஆய்வோட முடிவுல IJMR என்ன சொல்றாங்கன்னா, இப்படி திடீர் மரணத்தினால இறந்தவங்களோட காரணம் கோவிட் வேக்சினேஷன் கிடையாதுன்னு சொல்றாங்க. இப்படி திடீர் மரணத்தினால இறக்குறவங்களுக்கு பல காரணங்கள் இருக்கு. அவங்க ஸ்மோக் பண்ணலாம், சரக்கு அடிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல ஓவரா பிசிக்கல் பிராக்டிஸ் கூட பண்ணிருக்கலாம், ஏன் ஈவன் சரியான லைஃப் ஸ்டைல் இல்லாதவங்களா கூட இருக்கலாம், ஒபீஸா இருக்கலாம், அவங்களோட குடும்பத்துல திடீர் மரணங்கள் ஏற்கனவே நடந்ததற்கான ஹிஸ்டரியும் இருக்கலாம். ஆனா கோவிட்-19க்கு பிறகு இந்த வேக்சினேஷன்னால தான் மக்கள் அதிகமா இறக்குறாங்கன்ற கான்ஸ்பிரசி தியரி அதிகமா சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுது. இந்த தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகிறதுனால மக்களும் வேக்சினேஷன்னால தான், ஒரு வேளை வேக்சின்னால தான் இந்த திடீர் மரணங்கள்லாம் நிகழுதோன்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மனுஷன் திடீர்னு ஸ்ட்ரோக் வந்து இறந்தா கூட அவன் வேக்சின்னால தான் இறந்தான்னு சொல்றாங்க. அண்ட் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வேக்சின் மேல எல்லா பழியையும் தூக்கி போடுறதுனால நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஒழுங்கா இருக்கணும், சிகரெட் பிடிக்க கூடாது, ஒபீஸா இருக்கக்கூடாது, ஹெவியா ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, ஆல்கஹால் அதிகமா குடிக்க கூடாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே மட்டுப்படுத்தப்படுது. சோ வேக்சின் மேல இந்த பழியை போடாம நம்ம ஒழுங்கான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணோம்னா சடன் டெத்ஸ் இந்தியால குறையும்னு சில நிபுணர்கள் சொல்றாங்க. அண்ட் இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவா சொல்லிக்கிறாங்க, இந்த கருத்துக்கள்லாம் என்னோட கருத்துக்கள் கிடையாது, IJMRல ரிலீஸ் ஆன ஃபேக்ட்ஸ். இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதுவும் முக்கியமா இந்த துறை சார்ந்த வல்லுநர்கள், டாக்டர்ஸ், கார்டியாலஜிஸ்ட், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இந்த மாதிரி இந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் யாருன்னா இதை பத்தி இன்னும் டீடைல்டா கமெண்ட் செக்ஷன்ல எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி கமெண்ட் போட்டீங்கன்னா அது நிறைய மக்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இந்த சோசியல் மீடியாவோட comment section most of the time வன்மத்தை கக்கறதா இருக்கு, வன்மத்தை கக்கற ஒரு பிளேஸா இருக்கு. கெட்ட வார்த்தைகள்ல ஒருத்தனை திட்டுறதும் ஒருத்தனை பிராண்ட் பண்றதும் தொடர்ந்து மனிதர்களோட வன்மத்தையும் வக்ரத்தையும் காட்டுற ஒரு இடமா சோசியல் மீடியால கமெண்ட் செக்ஷன் மாறிட்டு வருது. சோ அந்த பகுதியை பயனுள்ளதா மாத்தலான்றது தான் எங்களோட ஆசை. சோ துறை சார்ந்த வல்லுநர்கள் யாருன்னா இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு தெளிவான ரிப்ளையை கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனை படிக்கிறாங்க, அது நிறைய மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம்.